Hello guys, welcome back. நான் உங்க விகே. பொங்கல் பரிசு தொகையை வங்கி கணக்கில் வர வைக்கிறத பத்தி தமிழ்நாடு அரசு பரிசீலனை செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டிருக்காங்க. அதே மாதிரி குடும்ப அட்டைதாரர்களோட வங்கி கணக்கில் பணம் வர வைக்கிறதுல என்ன சிக்கல் அப்படின்னு நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதை பத்தின முழு விவரத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வரும். இந்த பொங்கல் பரிசு தொடர்பா உயர்நீதிமன்ற மதுரை கிளையில வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அதன் அடிப்படையில அடுத்த வருஷம் பொங்கல் பரிசு தொகுப்புல சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் வழங்க அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவிச்சிருக்காங்க. இந்த பொங்கல் பரிசு தொகுப்புல வெல்லத்துக்கு பதிலாக சர்க்கரை வழங்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்புனால விவசாயிகளுக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா மனுதாரர் தரப்புல தெரிவிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் பொங்கல் பண்டிகையும் போது தமிழக அரசால பொங்கல் தொகுப்பு அது கூட சேர்ந்து ரொக்கப்பணம் வழங்கப்பட்டு வருவது வழக்கமா இருக்கு. அதே மாதிரி இந்த வருஷமும் பொங்கல் பண்டிகை அப்போ அனைத்து மக்களுக்கும் பொங்கல் சிறப்பாக கொண்டாடுற வகையில 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, அது போக முழு கரும்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது கூட 1000 ரூபாய் ரொக்கமும் வழங்கப்படும்னு சொன்னாங்க. இந்த நிலைமையில விவசாயிகளோட கோரிக்கையா முழு கரும்பு வழங்கக்கூடிய அதே சமயத்துல வெல்லம் வழங்க வேண்டும், சர்க்கரைக்கு பதில் வெல்லம் வழங்கணும்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. சர்க்கரையை விட வெல்லம் உடலுக்கு ஆரோக்கியமான ஒண்ணு. அதே மாதிரி அதை உற்பத்தி செய்யற விவசாயிகள் இதனால மிகவும் பயனடைவாங்க, அவங்களோட வாழ்வாதாரமும் உயரும் அப்படின்னு கோரிக்கை வச்சாங்க. இருந்தாலும் ஒவ்வொரு பண்டிகையும் போதும் சர்க்கரை பரிசு தொகுப்பா இடம்பெறுது. இது தொடர்பா உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்குல நிறைய கேள்விகள் நீதிபதிகள் எழுப்பியிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஒன்னா 1000 ரூபாய் வங்கி கணக்குல வர வைக்கிறத பத்தி அரசாங்கம் ஆலோசனை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவதா சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆண்டு நாட்கள் நெருங்கியதால நடவடிக்கை எடுக்க முடியாவிட்டாலும் கூட அடுத்த ஆண்டு கண்டிப்பா இதனை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி ரொக்கத்தை வங்கி கணக்குல வர வைக்கிறத பத்தி இந்த வருஷம் பரிசீலனை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. bank account ல இந்த பரிசு பணம் செலுத்துறதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. ஃபைனலா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது மாதிரி நிறைய பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ல வந்து சேரும்.